முஹர்ரம் மாதம் இஸ்லாத்துடைய முதலாவது மாதம். இது அல்லாஹுடைய மாதம் என்று சொல்லப்படுவதற்கு என்ன காரணம்? இந்த மாதத்தில் மறைந்திருக்கக்கூடிய ரகசியங்கள் என்ன? அதை பற்றி தான் தெளிவாக இந்த பதிவிலே பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளால போகலாம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி, அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உங்கள் மீது உண்டாவதாக. என்னுடைய புதிய சேனலான AFK Islamic world மூலமாக உங்களை சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். என்னுடைய பழைய சேனல் AFK world of இஸ்லாமுக்கு நீங்கள் தந்த ஆதரவை, அன்பை, ஊக்குவிப்பை இந்த சேனலுக்கும் தந்து உதவுமாறு மிக பணிவன்புடன் கேட்க கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டுமல்லாமல் நம்முடைய சேனலுக்கு முதல் தடவை நீங்கள் வந்திருந்தால் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானில் உள்ள ஓல் என்பதை கிளிக் செய்து கொள்ளுங்கள். அப்பொழுது தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனில் உங்களை வந்தடையும். கண்ணியமானவர்களே, இன்றைய நாள் இஸ்லாமிய புது வருடத்துடைய முதலாவது நாள், முஹர்ரமுடைய தலைப்பிறை என்று நாங்கள் இருந்து கொண்டிருக்கிறோம். கண்ணியமானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஆறாவது வருடத்திலே கால் வைக்கக்கூடிய பாக்கியத்தை தந்திருக்கிறான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வருடத்தை செழிப்பான வருடமாக அல்லாஹ் மாற்ற வேண்டும், நமக்கு சாதகமான வருடமாக அல்லாஹ் மாற்ற வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உலகத்திலே சில படைப்பினங்கள், சில விடயங்களை அவனோ அவனுடைய பேரோடு இணைத்திருக்கிறான். அல்லாஹுடைய கண்ணியம், அல்லாஹுடைய மகத்துவம், அவனுடைய அந்த சக்தி, அவனுடைய அன்பு என்னவென்று நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம், சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. அல்லாஹுடைய அன்பை மிஞ்சி இந்த உலகத்திலே தாயுடைய அன்பும் கிடையாது. தாயை விட எழுபது மடங்கு, இன்னொரு ரிவாயத் சஹீஹ் முஸ்லிமுடைய ரிவாயத், நூறு மடங்கு அன்புடையவன் தான் இந்த அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தாயை விட. இந்த அல்லாஹ் எந்த அளவுக்கு கண்ணியமானவனோ அவனுடைய பேர் மஹ்லூக் படைப்பினங்கள்ல எந்த விஷயத்தோட இணைஞ்சு இருக்குதோ, தொடர்பு பட்டிருக்கிறதோ அந்த விடயமும் கண்ணியமானதாகத்தான் இருக்கும். உதாரணமாக எடுத்துக்கொண்டால் காபத்துல்லாக்கு இன்னொரு பேர் தான் பேர் தான் பைத்துல்லா அல்லது காபத்துல்லா, இரண்டு வாரியும் சொல்லலாம். காபத்துல்லா என்றால் அல்லாஹுடைய காபா, பைத்துல்லா அல்லாஹுடைய வீடு. அல்லாஹுடைய பேர் இந்த காபத்துல்லாவுடன் இணைக்கப்பட்டிருக்கிறது. அதனால் உலகம் அழியும் வரை இந்த காபத்துல்லாவுடைய கண்ணியம் கூடிக்கொண்டு தான் செல்லுமே தவிர குறைவதற்கு எந்த வாய்ப்பும் கிடையாது. அல்லாஹ் தன்னுடைய பேருடன் இந்த காபத்துல்லாவை இணைத்திருக்கிறான் என்றால் அந்த காபத்துல்லாவுடைய சிறப்பும் அவ்வாறு தான் இருக்கும். இதே போலத்தான் ரசூலுல்லா, அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பேர் ரசூலுல்லா.
அல்லாஹ் எப்படி கண்ணியமானவனோ, இந்த காபத்துல்லா எப்படி கண்ணியமானதோ, இதே போல் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்தஸ்தும் உயர்ந்தது, கண்ணியமானவர்கள். அவருடைய அந்தஸ்தை யாரும் குறைக்க முடியாது. ஏன்? ரசூலுல்லாஹ் என்பதின் காரணமாக. இதே போலத்தான் ஹலீஃபத்துல்லா, அல்லாஹுடைய பிரதிநிதி. மனிதனுக்கு சொல்லப்பட்ட ஒரு பேர், மனிதனுடைய சிறப்பு பேர் தான் ஹலீஃபத்துல்லா. அல்லாஹ் சூட்டிய பேர் இது, அல்லாஹுடைய பிரதிநிதி. ஆக அல்லாஹ் எந்த அளவுக்கு கண்ணியமானவனோ இந்த மனிதனும் அந்த அளவுக்கு கண்ணியமானவன். அதனால தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹதீஸ்ல சொன்னாங்க, மனிதனுடைய உள்ளத்தை, ஒரு முஃமினுடைய உள்ளத்தை உடைப்பது காபத்துல்லாவை உடைப்பதற்கு சமம் என்று சொன்னார்கள். மானம் விஷயத்திலே கவனமாக இருக்கும்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். ஏன்? ஹலீஃபத்துல்லா அல்லாஹோட தொடர்பு படுகிறது. இதே போலத்தான் சாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய ஒட்டகம் நாக்கத்துல்லா என்பதாக அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அல்லாஹுடைய ஒட்டகம் கண்ணியமாக அதை நடத்தும்படி அல்லாஹ் கூறினால் அல்லாஹ் கூறினான். ஆனால் கத்தார் இப்னு சாலிஃப் என்பவன் அந்த ஒட்டகத்தை கொலை செய்தான். அவன் செய்த ஒரு தவறுக்காக வேண்டி முழு சமூத் கூட்டத்தையும் அல்லாஹ் அழித்தொழித்தான். குர்ஆன் இதற்கு சான்றாக இருக்கிறது. அல்லாஹுடைய ஒட்டகம், அல்லாஹுடைய அல்லாஹுடைய பேருடன் இணைந்த அந்த சாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய ஒட்டகத்தை கொலை செய்ததினால் முழு கூட்டத்திற்கும் அல்லாஹுடைய சோதனை வந்தது. ஏன்? அது நாக்கத்துல்லா, அல்லாஹுடைய ஒட்டகம் என்பதின் காரணமாக. இதே போலத்தான் இந்த முஹர்ரம் மாதத்திற்கு அல்லாஹுடைய அல்லாஹ் வைத்திருக்கக்கூடிய பேர் என்ன தெரியுமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல சொன்ன பேர் என்ன தெரியுமா? சஹீஹ் முஸ்லிமில் வரக்கூடிய ஆயிரத்தி நூத்தி அறுபத்தி மூன்றாவது ஹதீஸ். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அஃதலு சியாமி பஅத ரமதான், ரமலானுக்கு பின்னால் இருக்கக்கூடிய நோன்புகளில் மிகவும் சிறந்தது எது தெரியுமா? ஷஹ்ருல்லாஹில் முஹர்ரம், அல்லாஹ்வுடைய மாதமான முஹர்ரம் மாதத்துடைய நோன்பு என்று கூறினார்கள். அதாவது ஆஷூரா நோன்பை பத்தி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. அப்ப இந்த முஹர்ரம் மாதத்திற்கு நபி அவர்கள் சூட்டிய பேர் ஷஹ்ரு ஷஹ்ருல்லாஹ், அல்லாஹ்வுடைய மாதம். என்ன காரணம்? ஏன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மாதத்தை அவனுடைய பேருடன் இணைத்திருக்கிறான்? ஷஹ்ருல்லா என்று சொல்லப்பட்டதற்கு காரணம் என்ன? அந்த அளவுக்கு கண்ணியம், மகத்துவம், மகிமை இந்த மாதத்திலே பொதிந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, எத்தனையோ வரலாறுகளை அல்லாஹ் இந்த மாதத்திலே நிகழ்த்தி காட்டியிருக்கிறான்.
இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி குறிப்பிடுறாங்க, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சுவர்க்கத்துக்குள்ளால் நுழைந்தது இந்த முஹர்ரமுடைய மாதம். அதே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சுவர்க்கத்திலிருந்து வெளியாக்கப்பட்டது இந்த முஹர்ரமுடைய மாதம். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கப்பல் ஜோர்தானுடைய பகுதியில் இருக்கக்கூடிய ஜூதி மலையில் தரை தட்டியது இந்த முஹர்ரமுடைய மாதம். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் மீனுடைய வயிற்றிலிருந்து வெளியாக்கப்பட்டது இந்த முஹர்ரமுடைய மாதம். குறிப்பாக ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் ஃபிர்அவுனுடைய கூட்டத்தாரிடமிருந்து தப்பி வெற்றி பெற்றது இந்த முஹர்ரமுடைய மாதம். புகாரி முஸ்லிமுடைய ஹதீஸ் வருது, அன்ஜல்லாஹு மூசா வ கௌமா வ அஹ்லக ஃபிர்அவுன வ கௌமா. அல்லாஹ் இந்த முஹர்ரமுடைய மாதம் ஆஷுராவுடைய நாளில் தான் மூசா அலைஹிஸ்ஸலாமையும் அவருடைய கோத்திரத்தாரையும் வெற்றி பெற செய்து பாதுகாத்து ஃபிர்அவுனையும் அவனுடைய கூட்டத்தாரையும் அழித்த மாதம் இந்த மாதம் தான். கண்ணியமானவர்களே, அது மட்டுமல்லாமல் இந்த முஹர்ரமுடைய மாதம் தான் ஹிஜ்ரி கணக்கில் முதலாவது மாதமாக இருக்கிறது. இஸ்லாமிய கேலண்டர், இஸ்லாமிய நாள் காட்டியில முதல் மாதம் இந்த முஹர்ரமுடைய மாதம். இந்த ஆஷுராவுடைய நாளில் தான் ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பேர குழந்தை ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கர்பலாவிலே படுகொலை செய்யப்பட்டதும் இந்த முஹர்ரமுடைய மாதம் தான். கண்ணியமானவர்களே, இந்த அளவுக்கு அதிகமான விடயங்களை அல்லாஹ் இந்த முஹர்ரமுடைய மாதத்திலே வைத்திருக்கிறான், மறைத்து வைத்திருக்கிறான். கண்ணியமான மாதம். இதனால தான் இந்த மாதத்துக்கு ஷஹ்ருல்லா என்று சொல்லப்படும். ஆக கண்ணியமானவர்களே, இந்த மாதத்துடைய தலை பிறையில் இன்று நாங்கள் இருந்து கொண்டிருக்கிறோம். ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஆறாவது வருடம் முதல் நாள் நாங்கள் இருந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மாதத்தில் எந்த சிறப்புகளை எல்லாம் தருகிறானோ அந்த கூட்டத்திலே அல்லாஹ் நம் அனைவரையும் சேர்த்தருள்வானாக. அது மட்டுமல்லாமல் இந்த வருடத்தை சிறந்த வருடமாக அல்லாஹ் மாற்றி அருள்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.